Hello guys, welcome to I Know Tamil. So இன்றைக்கி வீடியோவில் Quizlet அப்படின்ற ஒரு ஆப் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஆப் அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து ஒரு டாபிக் எடுக்கிறீங்க, அந்த டாபிக் வந்து படிச்சிடுறீங்க. ஸோ இல்லை அந்த டாபிக் ரொம்ப வாஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது நீங்கள் வந்து சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு வந்து இதுதான் இதுதான் இருக்குது, இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்கலாம், இதை வந்து நீ இப்படி ரிமெம்பர் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லக்கூடிய ஒரு ஆப் தான் இது. ஸோ இதை வந்து எப்படி பண்ணுது அப்படின்னா ஆப்வியஸாக தெரியும், ஏஐ தான். ஸோ ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தெரியும், டாக்குமெண்ட்லாம் ஸ்கேன் பண்ணால் நம்மளுக்கு அதற்கு டெக்ஸ்டெல்லாம் வந்து இப்போ எடுக்கிற மாதிரி இருக்குது, கூகுள் லென்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற அதே டாக்குமெண்ட் ஸ்கேனரை கூட ஏஐ பில்ட் பண்ணி என்னென்னா அது என்ன டாப்பிக்கு, அது இந்த மாதிரி டேட்டாவை இன்டர்பிரேட் பண்ணி, ஒன்றும் இல்லை, டேட்டா இன்டர்பிரேட்டேஷன் அப்புறம் ரிப்ரசென்ட் பண்ணுது, அவ்வளோதான் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க, உங்களோட மெயில் ஐடி லாகின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ஃப்ரீ ட்ரையல் இருக்குது, நம்ம ஃப்ரீ ட்ரையல் மட்டும் தான் இப்போ யூஸ் பண்ண போகிறோம். நான் அதுதான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த க்ரியேட் அப்படின்ற ஆப்ஷன் போனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாஷ் கார்டுன்னு இருக்கும். ஸோ ஃப்ளாஷ் கார்டுனா என்ன அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா அது ஒரு டெக்னிக்கு, ஸ்டடி டெக்னிக். ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ வந்து ஃப்ரண்ட் எண்டில் வந்து ஒரு சிம்பிள் கொஷின் இருக்கலாம். ஸோ நீங்கள் அந்த டக்குன்னு அந்த கொஷினையோ இல்லை ஒரு கீவேர்டோ அதை பார்த்துட்டு நீங்கள் ரிம சொல்லி பார்க்கலாம். ஸோ டக்குன்னு எடுத்து அதை சொல்லி பார்ப்போம். சப்போஸ் அது தெரியல அப்படின்ற போது சடனாக அந்த கார்டை திருப்பினீங்கன்னா பின்னாடி அதோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இருக்கும், இல்லை அதுக்கான ஆன்சர் இருக்கும். ஸோ ஒவ்வொரு டைம் நீங்கள் வந்து டக் டக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ரிப்பீட் பண்ணிங்கன்னா பார்க்காம சொல்லும்போது மெமரிஸ் ஆகிடும். அப்படி தெரியலன்ற பட்சத்தில் பின்னாடி ஆன்சர் இருக்கும். ஸோ உடனே நீங்கள் பார்த்து மறுபடியும் வந்து நீங்கள் ரிமெம்பர் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த ஃப்ளாஷ் கார்டு கான்செப்ட். இப்போ அது மொபைலில் ஆப்பில் நிறைய தனியாக இருக்குது, நிறையவே இருக்குது. ஸ்டடி கைட்ஸும் இருக்குது. ஃப்ளாஷ் கார்டு செட்டும் ஸ்டடி கைட்ஸும் ஒன்று. ஸ்டடி கைட்ஸில் ஃப்ளாஷ் கார்டு வந்துடும், ஃப்ளாஷ் கார்டுனா ஃப்ளாஷ் கார்டு மட்டும்தான் இருக்கும். இப்போதைக்கு நீங்கள் அந்த ஸ்டடி கைடு கொடுத்துருங்க. அதில் போயிட்டு ஸ்கேன் டாக்குமெண்ட்னு இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணலாம். புக்காக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கலாம், இல்லை டெக்ஸ்ட்டை பேஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு பிடிஎஃபோ டாக்குமெண்ட்டோ பிபிடியோ அப்லோட் பண்ணலாம், இமேஜாகவும் கொடுக்கலாம். நான் வந்து மற்ற மூணு ஆப்ஷன் ட்ரை பண்ணி பார்க்கல, இமேஜஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். ஏன்னா அது வந்து டாக்குமெண்ட்டோட சைஸை பொறுத்த மட்டும் சைஸை பொறுத்து அதோட ஸ்பீடு வந்து இதுவாகும். ஐ மீன் இந்த ரெடி பண்ணுற டைம் அதிகமாக இருக்குது. ஏன்னா இமேஜ்க்கு கொஞ்சம் ஒன் மினிட் கிட்ட எடுத்துச்சு. ஸோ அதனால் வந்து நான் இமேஜ் வச்சு உங்களுக்கு வந்து கொடுத்து காமிக்கிறது எப்படி ஒர்க் ஆகுதுன்று. மற்றெல்லாம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் இருக்கும். பட் இன்டர்நெட் ஸ்பீடும் அந்த டாக்குமெண்ட்டோட சைஸும் கம்மியாக இருக்க பட்சத்தில் சீக்கிரம் ஜென்ரேட் ஆகிடும், அவ்வளோதான் மேட்டர். ஸோ செலக்ட் இமேஜ் கொடுக்குறேன். ஸோ இந்த இமேஜை ஆட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள், அது ஜென்ரேட் பண்ணி காமிக்கும். ஸோ அந்த இமேஜில் என்ன கொடுத்துருக்காங்க, அது என்ன சொல்ல வருது, நீங்கள் அதை எப்படி படிக்கலாம் அப்படின்றத. ஓகே, ஸோ வந்துருச்சு. ஸோ இது என்ன அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சப்ஜெக்ட் ஆக்சுவலி வந்து இந்தியன் பாலிட்டி அதை பேஸ் பண்ணியிருக்க சப்ஜெக்ட். ஸோ ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஜட்ஜ் அப்பாயின்மெண்ட் கேசஸ்க்கு எப்படி ஹிஸ்ட்ரி அதை எவால்வ் ஆச்சு, இப்போ இருக்க அந்த மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்றது தான். ஸோ இதில் என்னென்ன ஜட்ஜஸ் இருக்குது, அதுக்கப்புறம் என்ன அமெண்ட் பண்ணி என்ன காம்ப்ளிகேஷன் இருக்குது. இது குவிக் ரெஃபரன்ஸ் வந்து ஷார்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இது அவுட்லைன் கம்ப்ளீட்டாக அந்த இமேஜில் இருக்கிறது ஃபுல்லாகவே இதில் வந்துடும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து இது ஈஸியாக படிக்க முடியும். அதேமாதிரி இங்கே டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இது இருக்குங்களா ஃப்ளாஷ் கார்டு இதுதான். ஸோ இப்போ வந்து what did ninety nine constitution amendment என்ன சொல்லுது அப்படின்றத அது நீங்கள் சொல்லி பார்க்கலாம். சப்போஸ் தெரியுன்ற பட்சத்தில் இதுதான் அது. இது என்ன பண்ணுது அப்படின்றத புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் எனக்கு தெரிஞ்சு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அண்டு எல்லாமே இதை வச்சு படிக்க முடியாது. ஒரு சில டாபிக்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடியது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதிலே வந்து இன்பில்டாகவும் நிறைய குவிஸ் அந்த மாதிரியான ஃப்ளாஷ் கார்டெலாம் பீப்புள்ஸ் போட்டிருக்காங்க. பட் அதை விட நீங்கள் ரெடி பண்ணி நீங்களே படிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு ஐ நோ தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு விஷயத்தோட சந்திக்கிறேன். பாய்.